மிஸ் இளம் அழகி போட்டியில் இந்தியாவிற்கு இரண்டாவது இடம். ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற சர்வதேச மிஸ் இளம் அழகி போட்டியில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த லோரேனா ரூயிஸ் பட்டம் வென்றுள்ளார். இந்தியா முதல் முறையாக இந்த சர்வதேச போட்டியை நடத்தியது. இதில் 24 நாடுகளிலிருந்து அழகிகள் பங்கேற்றனர். இப்போட்டியில் இந்தியாவின் காசியா லிஸ் மெசோ இரண்டாவது இடத்தை பிடித்தார். கொலம்பியா அழகி வலேரியா மொராலஸ் மூன்றாவது இடத்தை பிடித்தார். அடுத்த மாதம் மிஸ் இளம் அழகி யுனிவர்ஸ் போட்டியை இந்தியா நடத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் 209 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. இலங்கையில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு உள்நாட்டுப் போரின் போது காணாமல் போனவர்களின் புதைக்குழிகள் செம்மணி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூன் மாதம் முதல் நடைபெற்று வரும் அகழாய்வில் இதுவரை 209 மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அதிக அளவில் இருப்பதாகவும் அவர்களின் விளையாட்டுப் பொருட்கள், புத்தகப் பைகள் உள்ளிட்டவையும் கிடைத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டில் ரூபாய் 7,020 கோடி முதலீடு. ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் 7,020 கோடி ரூபாய் மதிப்பிலான 26 புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் தமிழ்நாட்டில் 15,300க்கும் மேற்பட்ட புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில்வே, காற்றாலை மற்றும் மேம்பட்ட உற்பத்தி போன்ற துறைகளில் இந்த முதலீடுகள் செய்யப்பட உள்ளன. இது தவிர ஜெர்மனியின் இரட்டை தொழிற்பயிற்சி மாதிரியை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தும் ஒப்பந்தமும் கையெழுத்தானது. ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் கில்கித் பல்டிஸ்தான் மாகாணத்தில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ராணுவ ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் பயணித்த 2 விமானிகள், 3 தொழில்நுட்ப வல்லுநர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் பாகிஸ்தான் ராணுவத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலிய அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் T20 சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 35 வயதான இவர் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட்டில் கவனம் செலுத்துவதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு T20 உலகக் கோப்பையை ஆஸ்திரேலியா வென்றதில் இவர் முக்கிய பங்கு வகித்தது குறிப்பிடத்தக்கது. T20 சர்வதேச போட்டிகளில் ஆஸ்திரேலியாவுக்காக அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்களின் பட்டியலில் இவர் இரண்டாவது இடத்தில் உள்ளார். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.